வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தலைப்பு அப்படின்னா, சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்திருந்தால் நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி. இப்போ ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துல ஒவ்வொரு இடத்துல சூரியன் புதன் ஒன்று சேர்ந்திருப்பாரு. ஒவ்வொரு இடத்துல வந்து சூரியனும் புதனும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்க. ஒரு வீட்டில், அதாவது சுக்கிரன் வீட்டில் புதன் இருந்தாலோ இல்லை புதன் வீட்டில் சூரியன் இருந்தாலோ இப்படி மாற்றி கூட இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா, சுக்கிரன் சூரியன் புதன் மூணுமே வந்து ஒரே மாதத்தில் மாற்றக்கூடிய தன்மை கொண்டவர். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு ராசி வீட்லையும் ஒவ்வொரு மாதம் தான் வசிப்பார். அடுத்த மாதம் அடுத்த வீட்டுக்கு போவாங்க. அப்போ வந்து சூரியன் வந்து ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு இடத்துல இருக்கார் இல்லையா, அதை சார்ந்தே தான் சூரியனும் சுக்கிரனும் புதனும் மூன்றுமே வந்து அதை சார்ந்தே தான் பக்கம் பக்கம் இருப்பாங்க. ஒவ்வொரு முறை மூணுமே ஒன்னா இடத்துல, அதாவது சூரியன் புதன் சுக்கிரன் ரெண்டுமே ஒரே இடத்துலையும் இருப்பாங்க. ஒவ்வொரு முறை வந்து மூன்றும் மூணு இடத்துல இருப்பாங்க. ஒவ்வொரு முறை ரெண்டு ஒரு இடத்துலையும் ஒரு இடத்துல ஒன்றும் அப்படின்னு மூணு எப்படியோ ஒன்று அது வந்து மூணு இடத்தில் மாற்றமாக தான் இருப்பாங்களே தவிர சூரியனும் புதனும் சுக்கிரனும் தொலைவில் இருக்கக்கூடிய தன்மை இல்லை. மூணு பேருமே ஒன்னாவே தான் சுத்திட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி நம்ம ராசிக்கு வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அரசு வேலை அப்படிங்கிறத நம்ம சூரியனை புதனை தான் நம்ம பார்ப்போம். சூரியன் புதனை ஒன்று சேர்ந்திருந்தால் எந்த இடத்துல உட்கார்ந்திருந்தா அது அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்களோட லக்னத்தை பொறுத்து. ஏன்னா அந்த லக்னத்திலிருந்து சூரியன் புதன் எந்த இடத்துல இருக்காரோ, அதை தொழில் ஸ்தானத்துல இருக்காரா, அங்க வந்து உச்சம் பெற்றிருக்காரா, இல்ல ஆட்சி பெற்றிருக்காரா, இல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, இப்படிங்கிற தன்மையை நம்ம பார்க்கணும். அந்த சூரியன் புதன் ஒன்று சேர்ந்து இருந்தாலுமே கூட அந்த இடத்துல எப்படி இருக்காரு அப்படிங்கிறது பார்க்கணும். இதுல வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப மேச லக்னம் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். மேச லக்னத்துல சூரியனும் புதனும் இருக்காரு அப்படின்னு வைக்கலாம். அந்த மேச லக்னத்தில் சூரியனும் புதனும் அப்படின்னா சூரியன் அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப புதனோட சேர்ந்து இருக்கும்போது அவங்க அரசு வேலையை கொண்டு இருப்பாங்க, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய யோகங்கள் இருக்கும். அப்ப வந்து லக்னம் மேச லக்னத்தில் சூரியன் புதன் அப்படின்னு ஒன்னா இருக்கும்போது நம்மளுக்கு உத்தியோக அமைப்பு இருக்கான்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா அந்த ராசி அதிபதி, அதாவது லக்னத்து மேச லக்னத்துக்கு உண்டான அதிபதி செவ்வாய் எங்க இருக்காருங்கிற பொறுத்தும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு, புதனும் சேர்ந்து இருக்காரு, அப்ப இவங்களுக்கு வேலை கிடைச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவெடுக்க கூடாது. அரசாங்க வேலை சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே கிடைக்கும். அதுல அந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவங்க 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வைங்களேன். மீனத்துல லக்னத்தில் இருந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருந்தா அப்ப வந்து விரயத்துல இருக்கு செவ்வாய், விரயம் ஆயிட்டது. அப்ப அவங்களுக்கு அரசு சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்காது, வர மாதிரி இருந்தும் தடுத்துடும் அப்படிங்கிற அமைப்பு. அதே செவ்வாய் மகரத்துல இருந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த அவங்க அரசாங்க சார்ந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த லக்னாதிபதி போய் சனி வீட்டுல உச்சம் பெற்றிருக்காரு, அப்ப வந்து அந்த சூரியன் புதனுக்கும் வலுவு கொடுத்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஜாதகருக்கும் அந்த சூரியன் புதன் கொண்டே நம்ம அரசு வேலை, அரசாங்க துறையில் இருக்கிறாங்க, அரசியல்வாதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கலாம். அந்த வீட்டு அதிபதி நம்மளுக்கு வலுவாகவும் இருக்கணுங்கிறது மெயினா பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி நம்ம உக்காந்து இருக்கக்கூடிய இப்ப மேச லக்னமாக இருந்து மேசத்துல உட்காந்துருக்காங்க. இந்த லக்னம் எதுவாக கூட இருக்கட்டும், சூரியன் புதன் எந்த இடத்துல ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்கிறது வேணும். இப்ப அதே சூரியன் புதன் மிதுனத்திலேயோ இல்ல கன்னி ராசியிலேயோ ரெண்டுல இருந்தாலுமே புதன் ஆட்சியா இருக்காரு. அப்ப புதனோட சூரியன் சேரும்போது அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அவங்கள் அந்த இடத்து அதிபதி, ஏன்னா புதன் வீட்டு அதிபதியே அவங்க, அப்ப ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப வந்து அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிடும். அதே சூரியன் வீட்டுல புதன் இருக்காரு அப்படின்னாலும் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கும். சூரியன் வீட்டுலங்கும்போது சிம்மத்துல சூரியன் ஆட்சி பெற்று புதனோட இருக்கும்போது அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அதுல நம்ம அப்ப வேற இடத்துல உக்காந்தா நம்மளுக்கு கிடைக்காதா? இப்ப விருச்சகத்துல உக்காந்தா கிடைக்காதா? இல்ல தனுஷுல உக்காந்தா கிடைக்காதா? அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்து அதிபதி எங்க இருக்காருங்கிறத சொல்லணும். இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, மேச லக்னத்துல இருந்தால் அந்த வீட்டு அதிபதி மேச வீட்டில் சூரியனும் புதனும், சூரியன் உச்சம் பெற்றிருக்காரு கிடைக்கும். ஆனா அந்த வீட்டு அதிபதி போய் மறைஞ்சிருந்தால் இல்ல நீச்சம் பெற்றிருந்தாலோ விரயத்துல இருந்தாலோ கிடைக்காது. அதே ஆட்சி பெற்றோ இல்ல உச்சம் பெற்றோ இல்ல நட்புல உக்காந்தாலோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இத மாதிரி அந்த ஜாதகருக்கு அந்த சூரியன் புதன் எந்த தன்மை கொண்டு இருந்தாலும் அவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அந்த வீட்டு அதிபதியையும் நம்ம பார்க்கணும். அந்த வீட்டு அதிபதி வலுவாக இருந்துட்டால் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். இது சனி வீட்டுல சூரியன் இருந்தால் கொஞ்சம் பகை பெறும். மகரத்திலேயோ இல்ல கும்பத்திலேயோ சனி வீட்டுல சூரியன் இருந்தால் அவங்களுக்கு சூரியன் பகை. அப்ப வந்து அரசாங்க வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் கிடைக்கக்கூடியது தடங்கள் கொடுக்கும். அங்கு சனி ஆட்சி பெற்றிருந்தால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது வந்து என்னவாக இருக்கும்னா அரசாங்க வேலையிலேயே ரொம்ப வந்து கம்பீரமாக இருக்கக்கூடிய வேலை கிடைக்கும். கம்பீரமாக அப்படின்னா என்னன்னா அரசாங்க துறையிலேயே போலீஸாக, நீதிபதியாக, மிலிட்ரி மேனாக, இந்த மாதிரி துறையை கொண்டு கலெக்டராக, இந்த மாதிரி அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியதாக அமையும். அந்த சனி வீட்டில் சனியும் ஆட்சி பெற்று சூரியன் புதன் இருந்தால் கம்பீர தோற்றத்துடன் இருக்கக்கூடிய தொழில் அமையும். இந்த சூரியனும் புதனும் ஒன்னாக இருக்கக்கூடியது தான் அரசாங்க வேலை. எத்தனையோ பேர் நம்ம கேள்வி பதில்ல கேட்குறாங்க. மெயினாக அரசு வேலை அரசு வேலைன்னு தான் கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்காது. நம்ம தொழிலில் வந்து அரசு வேலை கிடைக்கலனாலுமே தனியார் துறையிலேயே கூட அதிகாரத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க ஜாதகப்படி அந்த சூரியன் புதனோ நல்ல ஸ்தானத்துல இருந்தால் அந்த அதிகாரம் கொண்டு அவங்க ஒரு பதவியா உயர்வுல இருப்பாங்க அப்படிங்கிறது. ஆனா அரசு வேலையை அப்படின்னு பார்த்துட்டோம்னாவே அந்த இடத்து அதிபதி நல்லா வலுவு இருக்கணும். சூரியன் புதன் ரெண்டு இடத்துல இருந்து ஒரே அதாவது என்னன்னா துலாமில் இருக்காங்க சூரியன், விருச்சகத்துல புதன் இருக்காங்க அப்படின்னா துலாமில் சூரியன் நீச்சன் அடைஞ்சிடுறாரு. அப்ப வந்து அரசு வேலை வந்து ரொம்ப தடுமாற்றமாக அவங்களுக்கு ஆயிடும். நீச்சன் பெற்றிருக்கிறதுனால அரசு வேலை கிடைக்கிறத நம்மளுக்கு வந்து தடுமாற்றம் கொடுக்கும். அவங்க வந்து சிறுமையாக, அதாவது அரசு சார்ந்த வேலையாக ஏதோ ஒண்ணு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமே ஒழிய அரசாங்க நல்ல பதவியில இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்காது. சரிங்களா? இந்த சூரியன் புதனை இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் நம்மளுக்கு நம்ம ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கு, எந்த திசா புத்தியில இருக்கு, அந்த திசா புத்தி எந்த நேரத்துல நம்மளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம வந்து ஜாதகம் அவங்களோட ஜாதகம் அமைப்பை வச்சுதான் இதை வந்து கணிக்கணுமே தவிர நம்ம எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்காது. அதை நீங்க உங்க ஜாதகத்துல எப்படி தன்மை கொண்டு இருக்குன்ட்டு பாருங்க. அப்படி இருந்தால் முயற்சி கண்டிப்பாக சூரியன் புதன் நல்ல இடத்துல இருக்காரு, கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குன்னா கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, முயற்சியை விடாதீங்க. கண்டிப்பாக அந்த அரசாங்க வேலை சூரியன் புதன் வலுவு பெற்றிருந்தால் கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு ஜெயித்தே காட்டுவீங்க, நல்ல பதவியிலையும் இருப்பீங்க. சரிங்களா? இதை பார்த்து சூரியன் புதனை பார்த்து நல்லதாக அமையும். இது வரைக்கும் சூரியன் புதனை பத்தி இந்த வீடியோல போடுறேன். அடுத்த வீடியோ நல்ல பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.